ஓகே, ஒருவர் கேட்குறார், sir I have one doubt, please clarify. I don't like one of my parent because of their behaviour throughout my childhood and if I scold them in my mind is wrong கேட்குறாரு. ஆமாம், ராங் தான். அதாவது பெற்றோர்களை பேணுவது அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம கிட்ட நல்லபடியா நடந்திருக்கிற பெற்றோர்கிட்ட மட்டும்தான் நம்ம வந்து சரியா இருக்கணும்னு இல்லை. நம்ம கிட்ட வந்து மோசமா நடக்கக்கூடிய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, as long as அவங்க அல்லாஹுவை வணங்காதே என்று சொன்னால் அதற்கு நம்ம கட்டுப்பட முடியாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படாதே என்று சொன்னால் அதற்கு நாம கட்டுப்பட முடியாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிராக அவங்க போனாங்கன்னா அதுக்கு நாம கட்டுப்பட முடியாது. மற்றபடி இந்த உலக விஷயத்துல அவங்க என்ன செய்தாலும் அதை பொறுமையாக பொறுத்து கொண்டு கட்டுப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான், என்னை வணங்கிய பிறகு, என்னை தூய்மையாக தனிமைப்படுத்தி தௌஹீது செய்ததுக்கு பிறகு, அல்லாஹ்வை மட்டும் வணங்கிய பிறகு நீங்க அதாவது உங்களுடைய பெற்றோர்களை நீங்க பேணி பாதுகாருங்கன்னு சொல்றான். பெற்றோர்களை பேணி பாதுகாப்பது என்பது அவங்க முஸ்லீமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, முஜ்ரிமா இருந்தாலும் சரி, கெட்டவர்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவங்கள பேணி பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும்.